கிலாண்டேஸ்வரியாக சிதம்பரத்திலே சிவகாமி அம்மையாராக சீர்காழியிலே திருநிலை நாயகியாக வைத்தீஸ்வரன் கோயிலிலே தையல் நாயகியாக திருவாடானையிலே வாடானையிலே சிநேகவள்ளி அம்மையாராக காளையார் கோயிலிலே சுவர்ணவள்ளி தாயாராக திருப்புவனத்திலே நாயகியாக மதுரை மடப்புறத்திலே தாய் வித்ரஹாரியம்மனாக ஆனைமலையிலே மாசாணி அம்மனாக திரு குற்றாலத்திலே குழல்வாய் மொழியமனாக திருநெல்வேலியிலே காந்திமதியம்மையாராக திரு ஏனகத்திலே ஏழவார் குழலியம்மனாக திருச்சிராப்பள்ளியிலே மட்டுவார் குழியம்மனாக சமயபுரத்திலே மாரியம்மனாக திரு காட்டிலே வீணாவாத விபூஷ்ணி என்ற யாழை பிடித்த மொழியாளாக திருவண்ணாமலையிலே உண்ணாமுளை தாயாராக குளசையிலே முத்தாரம்மனாக ஒரு முக்கியமான ஊரை சொல்ல போறேன் துணை துணை மாலை மாலை நாயகின்னு பேர் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல இது வரைக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் தெரியுமாண்ணே துணை மாலை நாயகின்னு தெரியுமா ஆமா ஏன்னா ஒருவேளை இது வரைக்கும் கோயிலுக்கு போகாதவங்க இருந்தீங்கன்னா நிச்சயமாக போய் பார்த்துருங்க பார்க்க வேண்டிய கோயில் ஏன்னா பதினான்கு பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் ரொம்ப முக்கியமாக விளங்கக்கூடிய ஆலயம் இது அப்படின்னா திருச்சுழி தான் திருச்சுழிக்கு மறுச்சுழியே கிடையாதுன்னு ஒரு பழமொழியே உண்டு திருச்சுழின்ற ஊர் ஒரு ஊர் தான் இருக்கான் நானும் அதிகமாக தேடி பார்த்துட்டேன் திருச்சுழின்னு வேற ஊரே கிடையாது இருக்காது என்ன திருச்சுழி அப்படின்ற ஊரு இன்னைக்கு வந்து திருவண்ணாமலையிலே ஆமாம் ஆத்ம தியானத்திலே அமர்ந்து சித்தர்களுக்கெல்லாம் சித்தராக ஞானியாக அமர்ந்த ரமண மகரிஷி ஐயா அவர்கள் பிறந்த ஊர் திருச்சுலி அதுவே முதல் பெருமை அதற்கு முன்னாடி திருவண்ணாமலையில் இருக்கிறாரு பிறந்தது இங்கே தானே ஆக திருச்சொலிக்கு அடுத்து என்ன சிறப்பு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சுவாமி பூமிநாதர் சுவாமிகள்னு சிவபெருமானுக்கு பேர் அம்பாளுக்கு துணை மாலை நாயகின்னு பேர் இங்கே ஏன் எப்படி வந்தார் எதனால் பூமிநாதர்னு பேர் தெரியுமா உலகம் அழியணும் அப்படின்னா பிரளயத்தால தான் அழியுமா பஞ்சபூதங்களால தான் அந்த உலகத்துக்கு அழிவு நீராலையோ நெருப்பாலையோ மண்ணாலே ஏதாவது ஒன்று நடக்குதா இல்லையே அங்கங்கே பூகம் திடீர்னு அடிக்குது திடீர்னு சுனாமி வருது திடீர்னு தீ விபத்து ஏற்படுது இந்த மாதிரி பஞ்சபூதங்களால் அழிவு ஏற்படும் அப்படி பிரளயம் சூழ பிரளயம்னா தண்ணீர் தண்ணீராலே இந்த பூமி மூழ்க போகிற நேரத்தில் சிவபெருமான் தன்னுடைய கால் கட்டை விரலாலே இந்த பிரளயத்தை ஒரு சுடியிலே அடக்கிய இடம் எதனா திருச்சி ஒரு சு திருச்சு அந்த ஊருக்கு பேரு அந்த திருச்சுழியில் இருக்கக்கூடிய சுவாமி பூமிநாத சுவாமிகள் ஐயாவுக்கு பேர் யாருக்கெல்லாம் வந்து இந்த வீடு பிரச்சனை இந்த வீட்டடி மனம் வாங்குறது விக்கிறது வீடே சொந்த விட முடிய மாட்டேங்குது எல்லாம் தெய்வம் அப்படின்னா சுவாமிகள் தான் துணை மாலை நாயகின் அம்பாளுக்கு பேரு திருமண தடை ஏற்படக்கூடியவங்களாம் வணங்க வேண்டியது அம்பாளை அப்படியெல்லாம் மான்மீகம் நிறைந்த பூமியில நம்மலாம் எல்லாம் குடியிருக்கிறதே மிகப்பெரிய ஒரு புண்ணியமான செயல் தான் அரிது அரிது மானிடராய் புறத்தல் அறிது நாங்க அதும் அரிது எதுவும் கூண் குருடு செவிடு பேடு நீக்கி பிறத்தில் அறியது கடவுளுடைய கருணையை பார்த்தீங்கன்னா நம்மளாம் நாயா நிறைய படைக்காமல் மனிதனாக படைத்து மனிதனாக மட்டும் படைத்தது இல்லாமல் நாடக கலைஞர்களாக படைத்து நாடக கலைஞர்களாக படைத்தது மட்டும் இல்லாமல் வள்ளி வேடம்லாம் போட வச்சு தினமும் பன்னெண்டு மணி நான் முருகா முருகா முருகான் அவன் நாமத்தை சொல்ற அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கானே எந்த பிறவில எவ்வளோ நன்றி சொல்லி இந்த கடன் தீர்க்கிறது சொல்லுங்க ஆமாம் ஒரு ஊரில் நம்ம இருந்தோம்னா அந்த ஊர் திருவிழாவையும் அந்த ஊர் சாமியை தான் கும்பிட முடியும் தினமும் ஒரு ஊர் தினமும் கொடான கொடி மக்கள் தினமும் நிறைய தெய்வங்களை வணங்குற வழிபாடு இதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும் முன்னாடி கொடுத்து வச்சா தான் இப்போ வாங்க முடியும் கொடுப்பனை வேணும்ல பெருமைக்கும் ஏனைய சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல் அப்படின்னாங்க மனிதனால் மட்டும்தான் தெய்வத்தை வாயால் போற்றி வணங்க முடியும் இந்த வாய் படைத்தது எதற்கா இறைவனுடைய நாமத்தை சொல்வதற்கா கண்கள் படைத்தது எதற்கா இறைவனை கண் கண்டு வணங்குவதற்கா ரொம்ப பேரை பார்த்தீங்கன்னா இந்த திருப்பதி ஏழுமலையான கும்பிட்றதுக்காக போவாங்க திருப்பதி அங்கே போனால் நம்மளால அங்கேயே ரொம்ப நேரம் நிற்க தான் சாமியை பார்க்க முடியும் சரியாக சாமிக்கு தீபாராதம் நடத்தும் போது நம்மளால கண்ணை மூடிக்கிட்டே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான் அங்கே போய் கண்ணை மூடிக்கிட்டு அப்புறம் எதுக்கு எப்படி திருப்பதியை பார்க்குறது ஐயர் கேட்டால் பக்தியான் கண்ணை மூடிட்டு கும்புறதுன்னா வீட்லேயே கும்பிட வேண்டியது தானே போய் சுவாமிக்கு எதுக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க அழகுபடுத்தியிருக்காங்க நம்மளாம் கண் குளிர கண்ணால் பார்த்து ரசிக்கணும் அப்படின்றதற்காக தான் அந்த அலங்காரம் அதனால் இனிமேல் கோயிலுக்கு போகிறவங்களாம் நல்ல கண்ணை திறந்து சாமியை பார்த்தே கும்பிடலாம் கண்ணை மூடிக்கிட்டே கும்பிட்றதுன்றது மட்டும் அல்ல பக்தி அப்படி கண்ணை கொடுத்தது எதற்குனா இறைவனுடைய உருவத்தை பார்ப்பதற்கு காதை கொடுத்தது எதற்குனா அவனுடைய திருநாமங்களை கேட்பதற்கு இந்த வாய் என்னெல்லாம் பேசுது தேவையில்லாததெல்லாம் பேசுது தேவையானதையும் பேசுது துணத்தொணன்னு பேசுது இந்த வாயால் இறை நாமத்தை சொல்கிறதுனால என்ன வந்துட போகுது ஆமாம் முருகான்னு சொல்லலாம் கந்தான்னு சொல்லலாம் சிவசிவான்னு சொல்லலாம் இப்படி ஒவ்வொரு நாமத்திற்கும் ஒவ்வொரு மகிமையும் உண்டு அந்த மாதிரி ஒருத்தர் என்ன பண்ணாரோ கோயிலுக்குள்ளே கண்ண முடிக்கிறேன் சாமி உண்டுடே நின்றாரா ரொம்ப நேரமா ரொம்ப நேரமா கண்ணை மூடிக்கிட்டே இருந்தார் அதுக்கு முன்னாடி கண்ணை திறந்துகிட்டே இருந்தார் ஏன்னா அம்பாள் ரொம்ப அழகா இருந்தா அன்னைக்கு அம்பாளினுடைய உருவம் எப்படி இருந்தது அப்படின்னா சித்திரை மாதம் பௌர்ணம் எப்படி இருக்கும் பயங்கர பொடிவோடு இருக்குமா அது மாதிரி ஒரு அழகு அந்த அழகை பார்த்துக்கிட்டே இருந்தார் எதுவுமே கண்ணுக்கு தெரியல ரொம்ப நேரம் பார்த்தவர் கண்ணை மூடிக்கிட்டார் ஏன் பார்த்த அழகு கண்ணை விட்டு வெளியில் போயிடக்கூடாதுன்னு அவருக்கு ஒரு விருப்பம் கண்ணை மூடிக்கிட்டே கும்பிட்டு இருந்தார் இப்போ மாலை பொழுது வந்துருச்சு நாட்டை ஆளும் மன்னன் கோயிலுக்கு வந்தாரு சுவாமியை கும்பிட எல்லாரும் போயிட்டா குடிமக்கள் எல்லாம் இவர் மட்டும் நின்றுகிட்டே இருந்தார் இப்ப அரச்சவர்கிட்ட கேட்டாரு எல்லாரும் போயிட்டாலே இவர் மட்டும் ஏற்கிறாரு அவர் சொல்றாரு இவர் வந்து அம்பாள் மேல ரொம்ப கிருக்கா பக்தியாக இருக்கக்கூடியவர் இது இதெல்லாம் நல்லது கெட்டது தெரிஞ்சவர் எடுத்து சொல்றாரு அப்ப அருகில் போய் அந்த பக்தியை சோதிப்பதற்காக கேட்கிறாரு இன்று என்ன திதின்னு கேட்டாரு மன்னன் அன்றைய திதி என்ன திதி அம்மாவாசை அம்மாவாசைக்கு நில வருமா நில வராது ஆனா இவர் என்ன பார்த்தாரு அம்பாலோட முகத்தை அது எப்படி இருந்துச்சு பௌர்ணமி நிலவு மாதிரி இவர் என்ன பண்ணிக்கிட்டாருன்னா வாயத்திற்கு இன்னைக்கு பௌர்ணமின்ட்டார் இன்னைக்குதான் அம்மாவாசை ஆச்சே நிலவு யாருக்குமே தெரியாது உன் ஒருவனுக்கு மட்டும் எப்படி நிலவு தெரியும் சாய்ந்தரம் பொழுதுல நிலவு வரல உனக்கு மரண தண்டனை போனாரு அம்மாவாசியில எப்படி நிலவு வரும் ஆக அன்று பாடினார் வாய் திறந்து அம்பாளை மனமுருக வேண்டி பாடினாராம் முதிக்கின்ற செங்கதர் உச்சத்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதன போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மின்கொடி குங்குமத்தோயம் என்ன மிதிக்கின்ற விழித்துணையே அடுத்த நொடிய நிலவு வந்துச்சான் என்ன கருணை பார்த்தீங்க அதுக்கடுத்து ஒவ்வொரு பாடலா பாடுறாரு துணையும் தெய்வமும் பெற்றதாயும் ஸ்ருதிகளின் பனையும் பதிகொண்ட வேணும் பனிமலர்ப்பும் கணையும் கருப்பு சிலைவின் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே அறிந்தேன் எவரும் அறியா மறைய அறிந்து கொண்டு சரிந்தேன் எனது திருமணிக்கே திருவே விரிவி பிரிந்தேன் நீ நண்பர் பெருமை என்னாத கருமன் என்றால் மறைந்தே விளம் நிறகு குறவாயும் மனிதரையே மனிதரும்